மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் வழியில் ஐயா OPS ஐயா அவர்கள் இரண்டு முறையாக முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். மூன்றாவது முறையாக ஒரு முதல்வராக இருந்து வரதா புயலிருந்து ஜல்லிக்கட்டிலிருந்து ஐயா மக்கள் மனதில் இடம் பிடித்து விட்டார். அதை பிடிக்காத அந்த சசிகலா கும்பல் அவரை ராஜினாமா செய்து வச்சாங்க. இருந்தும் ரெட்டலை முடக்கி விட்டாங்க என்ற ஒரு கேள்விக்குறியெல்லாம் வச்சாங்க ஐயா முன்னாடி. ஆனா நமக்கு சின்னம் கொடுத்தாங்க பாருங்க, இரட்டை மின் விளக்கு கம்பம். இதிலிருந்தே நமக்கு தெரிஞ்சது கடவுளால் சூழ்ச்சி செய்யப்பட்டு அவங்களாம் ஓரம் ஒதுக்கி விட்டாங்க. குல்லா போட்ட தொப்பி அவங்களுக்கு கொடுத்தாங்க, நம்மளுக்கு இரட்டை மின் விளக்கு கம்பம் கொடுத்தாங்க. போற இடம்லாம் மக்கள் வெள்ளங்க, ஐயா போற இடமெல்லாம் வரவேற்பு. டாக்டர் புரட்சி தலைவர் அம்மா அம்மாவுக்கும் ஐயாவுக்கும் இருந்த மரியாதை நாங்க பார்த்ததுலே தெரிஞ்சிட்டோம், நாங்க RK நகரை வெற்றி பெற்றோம் என்று. சதிகாரன் சூழ்ச்சி வழியில ஒரு ஓட்டுக்கு நாலாயிரம் கொடுத்தாங்க. எங்க கண்ணதிலே நாங்க எல்லாம் பார்த்தோங்க. பணம் கொடுத்து ஓட்டை விலைக்கு வாங்கலாம்னு பார்த்தாங்க. ஆனா மக்கள்கிட்ட நாங்க ஒரு ஒரு வீட்லயும் நாங்க போய் பேசினப்ப அவங்க என்ன சொன்னாங்க, பணம் அம்மாவுடைய பணம் நீங்க வாங்கிக்கிங்க, ஆனா ஓட்டு வந்து ஐயா பொறுத்த நீங்களா அதை சொல்ல சொல்லாதீங்க, இது அம்மாவுடைய தொகுதி, எங்கள் ஓட்டு அனைத்துமே ஐயா மதுசூதனன் ஐயாவுக்கு தான், இந்த ஊரு பிறந்த மண்ணின் மைந்தன் அவரு, நாங்கள் வந்து எங்கள் ஓட்டு இரட்டை மின்விளக்கு சின்னத்தை தான் போடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த சதிகார சூழ்ச்சியால இன்னைக்கு தேர்தல் ரத்தானதுக்கு காரணமே அந்த சசிகலா மாபியா கும்பலால தானங்க. ஆனா மீண்டும் நாங்க வந்து களத்துல இறங்குவோம், நாங்க ஓய மாட்டோம். நாங்க மீண்டும் அந்த RK நகர்ல நின்று வெற்றியோட மகிழ்ச்சி எங்களுக்கு தான் கிடைக்கும். கிடைத்து நாங்க கட்சி ஆஃபீஸ்ல கோட்டையில கொடி ஏற்பார் ஐயா. கண்டிப்பாக நாங்க ரெட்டலை சின்னத்தை மீட்போம், மீட்போம், மீட்போம்.
அண்ணன் எம்ஜிஆர் அவர்கள், புரட்சித் தலைவர் அண்ணன் எம்ஜிஆர் அவர்கள் காலத்திலிருந்து RK NAGAR தொகுதி உருவாக்கியவர். சாதாரணமாக இருந்த ஆர்கே தொகுதியை குளமாக இருந்த குப்பை மேடாக இருந்தது. உண்மையிலே அது குப்பை மேடாக குளமாக இருந்த அந்த பகுதியை கலெக்டர் அவர்கள் உத்தரவு கொடுக்காத அந்த பகுதியை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவரிடம் உத்தரவு வாங்கி அனுமதி வாங்கி இன்றைய தினம் அந்த RK NAGAR பகுதிகளை எல்லாம் அவர் உருவாக்கி அப்படிப்பட்ட பெயர் பெற்ற நம்முடைய கழக அவைத்தலைவர் மதுசூதனன் அவர்களுக்கு RK NAGAR தொகுதியிலே தனி செல்வாக்கு, அவருக்கென்று தனி செல் செல்வாக்கு. அப்படிப்பட்ட தொகுதியிலே அண்ணன் மதுசூதனன் அவர்களை எதிர்த்து இந்த தினகரன் அவர் காசு கொடுத்து ஒரு ஒரு ஓட்டுக்கு சொல்லவே நாக்கூசுகிறது, தமிழக அரசியலிலே இல்லாதது, ஒரு ஓட்டுக்கு நாலாயிரம் ரூபாய் என்று சொல்லி கங்கணம் கட்டி அவர்களுடைய ஆட்களை வைத்து பூரா பணப்பட்டுவாடா. இங்கே நாங்கள் இல்லாத கூட்டம். அண்ணன் OPS அவர்களுடைய நாங்கள் அண்ணன் OPS உடைய ஆட்கள், நாங்கள் அணி, நாங்கள் அவருடைய ஆதரவாளர் மட்டும் அண்ணா திரா திராவிட முன்னேற்ற கழகம் நாங்கள் தான், அண்ணன் OPS தான். OPS அவர்கள் தலைமையில் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற தொண்டர்கள் அனைவரும் ஒன்றரை கோடி தொண்டர்கள் என்று சொல்கிறார்கள். ஒன்றரை கோடி தொண்டர்களும் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவருடைய தலைமையிலே தான் இன்றைய தினம் இருக்கின்றோம்.
அது இந்த RK நகர் தொகுதியிலே வெட்ட வெளிச்சமாகிவிட்டது. உண்மையான தொண்டர்கள் அங்கே நாங்கள் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். காசுக்காக அந்த கூட்டம் அங்கே பாடுபட்டு கொண்டிருக்கிறது. இடையிலே இவர்கள் இப்போது தேர்தலை அவருடைய சதி வேலையில் நிறுத்திவிட்டார்கள். ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே DEEPA அவர்களும் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் எப்படி ஆதரித்து அரவணைக்க வேண்டும் என்று எண்ணினாரோ அந்த DEEPA அவர்களும் காலப்போக்கிலே திசை மாறி போய்விட்டார்கள். அவரை அதற்கு மேல் சொல்ல வருவதற்கு வார்த்தை இல்லை. அண்ணன் OPS அவர்கள் தலைமை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா அனைத்து இந்திய அண்ணா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக ஆரம்பிக்கப்பட்டது அண்ணன் எம்ஜிஆர் அவர்களால். அண்ணன் OPS அவருடைய தலைமையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கட்டி காத்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தலைமையிலே சீக்கிரம் வந்து சேரும். அதற்கு இந்த RK நகர் தொகுதி எழுச்சி நமக்கெல்லாம் ஒரு விளக்காக, கலங்கரை விளக்கம் போல இன்று தினம் காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களுடைய போயஸ் கார்டன் அதை நினைவில்லமாக்கப்படட்டும். அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பொதுச் செயலாளர் ஆகட்டும், முதலமைச்சராக தமிழகத்தின் அம்மா அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்ட ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மீண்டும் தமிழக முதலமைச்சராக அரியணை ஏற நாங்கள் உழைப்போம், உழைப்போம், உழைப்போம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.